வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்னைக்கு நம்ம சமையல்காரர் பொண்ணுல பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு நான் அடுப்பில் உடச்சிட்டு வச்சுட்டேங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் தான் விடுறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுற மாதிரி இருந்தால் ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டிங்கன்னா இதுக்கு நல்லாயிருக்கும். கடுகு நல்லா வெடிக்குது. இந்த வெங்காய கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வேகட்டுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இதில் ஒரு தக்காளியை கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக போட்டுக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா வேகட்டுங்க. இதில் கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து வச்சிருக்கிறேங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் சைஸில் தான் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணல. ஏன்னா இது நம்ம குழம்பு தானே வைக்க போகிறோம். அதனால ரொம்ப பொடியாக வெட்ட வேண்டியதில்லை. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வெண்டைக்காயை வேக வைக்கும்போது தாங்க வெண்டைக்காய் வந்து உடையாமல் இருக்கும், குழஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காய் இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெண்டைக்காய் வேகட்டும். நல்லா கலரி விட்டுறலாம். இப்போ ரெண்டு நிமிஷமாக வெண்டைக்காய் நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. இதில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா எடுத்து வச்சிருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். இது வந்து நான் வீட்லேயே அரைச்சதான். இது எப்படி அரைக்கணுங்கிற வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் கடையில் நார்மலாக சக்தி மசாலா பிராண்டோ அந்த மாதிரி எந்த பிராண்டோட சிக்கன் மசாலா போட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு டீஸ்பூனுக்கு மல்லித்தூள். இது நார்மலாக வெறும் மல்லி மட்டும் நல்லா காய வச்சு வீட்லேயே அரைச்சி பொடிதாங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுறலாம். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலாவே இல்லைன்னா சாம்பார் பொடியே ரெண்டு டீஸ்பூனுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் சிக்கன் மசாலா போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து அப்படியே சிக்கன் குழம்பு மாதிரி நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு புளியங்க நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருக்கிறேன். இதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு புளி வந்து இந்த சைஸ்க்கு போட வேண்டாம், இதை விட கம்மியாக போடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தக்காளி சேர்த்தி போட்டுக்குங்க. இப்போ நான் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கிறேன். ரெண்டு தக்காளி போட்டிங்கன்னா புளி வந்து இதுலேயே பாதி அளவு போட்டிங்கன்னா புளிப்பு கரெக்டாக இருக்கும். இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நல்லா வெண்டைக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இலக்கமாக வச்சுட்டிங்கன்னா, இதை மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா கொதிக்கும் போது வெண்டைக்காய் நல்லா வெந்துக்கும், தண்ணியும் சுண்டிக்கும். இதுவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுட்டு இருந்தோம்னா அடிக்கடி திறந்து கலரி விட்டே இருக்கணுங்க. அப்படி அப்படி நம்ம வெண்டைக்காய் கலரி விட்டே இருக்கும்போது வெண்டைக்காயிலேருந்து விதையெல்லாம் வெளியே வந்துடும், வெண்டைக்காய் உடஞ்சி போகும். அதனால முதல்லயே நல்லா தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொஞ்சம் அடுப்பு விசையாக வச்சுட்டிங்கன்னா அது வாட்டு கொதிச்சுட்டே இருக்கும். நம்ம கலரி விட வேண்டியதே இல்லை. வெண்டைக்காயும் உடையாமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், நல்லாவும் வெந்துக்கும். இப்போ உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கம்மியாகுதுங்க, கொஞ்சம் போட்டுக்கலாம். புளிப்பும் காரமும் கரெக்டாக இருக்குது.
இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். வெண்டைக்காயெல்லாம் நல்லா வேகட்டும். இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த புளியை கரைச்சி ஊற்றுனது, தண்ணி ஊற்றுனதெல்லாம் சேர்த்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்குது. நல்லா கொதிச்சு வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கால் மணி நேரமாக வெண்டைக்காய் நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. திறந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. குழம்புக்கு எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது தண்ணி. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலக்கமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் எச்சா ஊற்றி வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூனுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க, இதை போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு உங்களுக்கு ஒவரியாகும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் இன்னும் கொஞ்சம் எச்சா போட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா குழம்பு நல்லா கெட்டியாக கொஞ்சம் ஒவரியாகும். ஒரு கொத்துக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதை நல்லா கலரி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வெண்டைக்காய்க்கு நம்ம அடிக்கடி கரண்டி விட்டு கலராதனால வெண்டைக்காய் பாருங்க உடையாம விதையும் வெளியே வராமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. இப்படி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், வழுவழுப்பும் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வெள்ளை சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu subscribe பண்ணுங்க.